வெட்டித்தனமா அட்வைஸ் பண்றது ஆயிலிய நட்சத்திரத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதிரில் இருக்கவங்க அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிட்டா, அவங்க சொல்றதை கேட்டா, இவங்களுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தா, இவங்க சொல்றதை காதுல கேட்டுக்கிட்டா ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது செல்லு பார்க்கறது, அங்கிட்டு திரும்புறது, பேப்பர் எடுத்து படிக்கிறதுனா போயான்ட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆயிலிய நட்சத்திரம் என்பது எதிராளிகள் எந்த அளவுக்கு தன்னை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை விட எதிராளிகளை இவர்கள் அதிகமாக புரிந்து வைத்திருப்பார்கள், மதிப்பாங்க.
தன்னை மதித்தாதான் இவர்களும் மதிப்பார்கள். சரி
இல்லைன்னு சொன்னா ஆயிலிய நட்சத்திரம் அந்த இடத்த விட்டு கலண்டு போயிடுவாங்க.
சரி, இவ்வளவு அறிவாற்றல் மிகுந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவர்களுக்கு அடுத்து நடக்கக்கூடிய தசை இதுவாவது இவங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்தும் விதமாக இருக்குமா?
நிச்சயம். அதாவது அறிவாற்றல்ங்கிறது எப்படி சொல்றதுன்னா, ஆயிலிய நட்சத்திரத்துக்கு கூடவே பிறந்தது, அது என்னைக்கும் போகாது.
ம்.
அதே நேரத்தில் அந்த அறிவாற்றலை தான் கூட வச்சுக்கிறத விட வெளியில கொடுத்தா மட்டும்தான் ஒருத்தர் வந்து இன்னைக்கு பிரபலிய புகழ், தனம், கீர்த்தி.
ஆகிறாங்க.
ஏன்னா ஆயிலிய நட்சத்திரம் ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் கிடையாது. ஹார்ட் ஒர்க் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸ்மார்ட் ஒர்க்லேயே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு பேனாவிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் பத்து வருஷமாக உட்காந்து அலையிற விஷயத்த பத்து நிமிஷத்தில் முடிக்கிறது ஆயிலியத்தினுடைய ஒரு குணம். ஏன்னா பின்னாடி வந்து திட்டங்கள் அதிகம் இருக்கும். பத்து வருஷ உழைப்பை இவர்கள் கிரகிக்கிற விதம் என்பது ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அந்த கிரகிப்புத்தன்மை, ஈர்ப்புத்தன்மை, சாதுரியத்தன்மையை புதன் இவர்களுக்கு கொடுக்கறதுனால ஒரே செயலை ரெண்டு விதமாக யோசிக்கிறதுனால, ஒரே விஷயத்தை ரெண்டு புத்தி கொண்டு யோசிப்பதனால, இது நடக்கலைன்னா ஏ இல்லைன்னா பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் எப்பயுமே ஆயிலிய நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அது வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய தொழிலும் சரி, ஒரு விஷயம் சரியில்லையா, சரி இதை விட்டு எப்படி நேக்கா கலண்டு போகலாம், இதோட மல்லு கட்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்ட்டு தனக்கு சம்பந்தமான தன்னுடைய சந்தோஷமான தனக்கு வாழ்வியல் இடங்களை தானே தேர்வு செய்து கொண்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு கூட டிவியை பார்த்துட்டு பேசாம சிவனேன்னு தூங்குவோம் ஐயா, எவன் பஞ்சாயத்து நமக்கு வேணான்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம்.